ஹாய் வாங்க. யார் அது? பூமிகா welcome. வாங்க பார்த்திபன், எப்படி இருக்கீங்க? நலமா? லைக்கு பார்த்திபன் பார்த்திபன் வணக்கம் சிஸ்டர். வணக்கம் வணக்கம். வாங்க லோகாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம் வணக்கம். பெங்களூர் பொண்ணு நலமா? நல்லா இருக்கிறேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், சீரும் சிறப்புமா இருக்கிறேன். ம் சாப்பிட்டாச்சா? மதிய சாப்பாடு இனிமேதான். காலையில தோசை சாப்பிட்டேன். ரெண்டு தோசை ஒரு இட்லி சாப்பிட்டாச்சு. மதியம் இனிமே தான் சாப்பிடணும். வாங்க சாப்பிடலாம். பார்த்தேன் வீடியோல. என்னது பார்த்தீங்க வீடியோல? என்னது பார்த்தீங்க? என்னத்தையோ பார்த்தேன்னு போட்டிருக்கீங்க. என்னது பார்த்தீங்க? மொட்டை கட்டையா பார்த்தேன்னு சொன்னா நான் என்னத்தை பார்க்குது, என்னத்தை எடுக்குது? ஆ? நானும் வரல அவ்வளோ தூரம். வரலையா? நான் இப்போ பெங்களூர்ல இல்லை, நான் தமிழ்நாட்டில் இருக்கேன். வரீங்களா? திருநா ராஜபாளையம் தெரியுமா? அங்கே தான் இருக்கேன். உங்களை நான் வேற என்னத்தை பார்க்க, உங்களை தான் வேற என்னத்தை பார்க்க, என்னைய பார்த்தீங்களா? நான் இப்போ தமிழ்நாட்டில் தான்ப்பா இருக்கேன், ராஜபாளையத்தில் இருக்கேன். வாரீங்களா? பெங்களூருக்குலாம் வர வேண்டாம். வாங்க வாங்க வாங்க. Welcome welcome. நான் வரலையா? இல்லை வேற அப்புறம் கூப்பிடலன்னா கூப்பிடலைங்குது, கூப்பிட்டா நான் வரலப்பாங்குது. என்னப்பா இப்படி பண்றீங்க? பாவூர் சத்திரம் அடிக்கடி வருவேன். பாவூர் சத்திரம் அடிக்கடி வருவீங்களா? சரி சரி சரி. அங்கே என்ன சொந்தக்காரங்க இருக்காங்களா? ரிலேஷன் இருக்காங்களா? ரிலேஷன் உறவு முறைகள் இருக்கிறார்களா? உறவு முறைகள் உறவு முறைகள் முறை இல்லாதவர்கள் எல்லாரும் இருக்காங்களா? எப்படி கான்டாக்ட் பண்ண? கான்டாக்டா? சும்மா கூப்பிட்டுக்கிட வேண்டியது. தங்கச்சி இரு, ஐயோ தங்கச்சி இரு, தங்கச்சி ஆயிட்டேனா நானு? நல்லது. அக்கா இல்லையா நானு? சரி சரி, ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. தங்கச்சி இருமா, இருக்கதான் சொல்றேன். நம்பர் போடுறேன். நம்பரா? நம்பரை வாங்கி நான் என்ன செய்யப்பா? நம்பர்லாம் வேண்டாம், நீயே வச்சுக்க, லைவ்ல பேசு. நீங்க நண்பன், நான் நண்பனா? அப்புறம் அக்கா இல்லையா? போங்க, இப்படி நண்பன் ஆக்கிட்டீங்களே நீயே.
அங்க தங்கச்சி இருக்கு எனக்கு. ஓ! அங்க தங்கச்சி இருக்கா? சரி, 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 சரி. பாவூர் சத்திரத்துல. ஆஹா! சரி, சரி. பாவூர் சத்திரம் வந்தீங்கன்னா, அப்ப பாபநாசம் போய் நல்லா குளிக்கலாம்ல. பாபநாசம், ஐந்தருவி ஃபால்ஸு எல்லாம் குளிக்கலாம்ல என்ன? அங்கிட்டு எல்லா இதுலயுமே பாவூர் சத்திரம்னாலே தென்காசினாலே தண்ணி தான். அதுக்கப்புறம் என்ன? தண்ணியா போய்க்கிட்டே இருக்கு எல்லா ஊர்லயும். எங்க போனாலும் தண்ணி, வாட்டர் ஃபால்ஸ். பின்ன தென்காசி வர சொல்றீங்க, எப்படி பாக்குறது உங்கள? அதான் பாத்தீங்களா அதுல ஷார்ட்ஸ்ல அத பாருங்க, அது போதும். என்னைய பார்க்கணும்ல. என்னைய பார்த்து வேப்பில கீப்பில என்னைய பார்த்துருக்கீங்க, வேப்பில அடிக்க வேண்டாமாப்பா? வேப்பில அடிப்போம் வெள்ளிக்கிழமை வாங்க, வேப்பில அடிப்போம். ஸ்ரீ ஞாக பிரதான ஆராதனை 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 ஆராதனை. நீங்க தானே தமிழ்நாட்டுல வந்திருக்கேன்னு வாங்கன்னு சொன்னீங்க. பெங்களூரு பொண்ணே. சும்மா கூப்பிட்டுக்கிட வேண்டியதுதான். அதுக்காக வந்துடணுமா இப்படி? சும்மா கூப்பிடுவேன். அதுக்காகலாம் கிளம்ப கூடாதுப்பா சொல்லியாச்சு. ஐயோ ஐயோ, என்ன சொல்ல, சும்மா வாய்க்குனாலும் கூப்பிட்டுக்கணும்ல. கூப்பிடலன்னா கூப்பிடலாம்பீங்க. அதான் கூப்பிட்டுக்கிடுவேன் சும்மாட்டுக்கு வாங்க வச்சுக்கிட்டு. இந்த அக்காவை பார்த்தீங்களா இப்படித்தான் அப்படின்னு நினைப்பீங்க, அப்படித்தானே? கால் வருது, கால் வருது.
ஹாய் ஹாய் வாங்க அக்கா, நல்லா இருக்கீங்களா? நலமா சாப்பிட்டீங்களா? ஹாய் பரமு, லைக்கு. சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? சாப்பிட்டேன், தோசை சாப்பிட்டேன் காலையில். மதியானம் இனிமேல் தான் சாப்பிட்ணும். பக்கத்து வீட்டில் சொந்தக்காரங்க வீட்டில் இன்றைக்கி ஒரு பாட்டி அம்மாவுக்கு ஒரு வருஷம் ஆகுது, அங்கே சாப்பாடு போடுவாங்க, அங்கே சாப்பிடணும். இன்றைக்கி அங்கே தான் சாப்பாடு, வீட்டில் சாப்பாடு இல்லை, அங்கே போய் சாப்பிட்ணும். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஐ ஜாலி ஜாலி, சாப்பாடு போடுறாங்களா? நானும் வரேன். வாங்க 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 வாங்க, சாப்பாடு சாப்பிட்லாம். நம்மளாம் சா சோறு முக்கிய குடும்பம்ல, என்ன அதெல்லாம் எப்படி விடுறது, அப்படித்தானே? ஐ ஜாலி ஜாலி, சாப்பாடு போடுறாங்களா? நானும் வாரேன். வாங்க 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 வாங்க. ஆமாம், எவன் எப்படி போனா என்ன, நமக்கு சோறு தான் முக்கியம். அப்படி சொல்லுங்க, என்ன நமக்கு சாப்பாடு தான் முக்கியம், நமக்கு என்ன என்ன சாப்பாடை சாப்பிட்டு தான் அடுத்த வேலை. அது உண்மை தானே. அந்த சாப்பாடுக்காக தானே ஓடுதோம் என்ன, ஒரு வேளை சாப்பாட்டுக்காக தான் ஒரு நாள் ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருக்கிறோம் என்ன. ஓடிக்கிட்டே இருக்க ஆள் சாப்பிடாம இருந்தா எப்படி என்ன? எங்கே சோறு போட்டாலும் உட்காந்துடணும். Okay bye, okay okay bye bye, போய் வாங்க, மகிழ்ச்சி. தங்கச்சி வாங்க செல்வாண்ணா, வெல்கம், வாங்க, எப்படி இருக்கீங்க?
நேரலையில் இருக்கும் உறவுகள் லைக் கமெண்ட் பண்ணுங்கள். புதிய உறவுகளாக இருந்தால் அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்கள். வாங்க பேசலாம், நல்லதே பேசலாம். வாருங்கள், உங்கள் அன்பும் ஆதரவும் தாருங்கள். சாப்பிட்டியா? சாப்பிட்டேன், சோறு சாப்பிட்டேன். ஆ தோசை சாப்பிட்டேன். சோ தோசை தோசை காலையில் தோசை சாப்பிட்டேன். இன்றைக்கி மாமா நலமா? ஆ மாமா நல்லா இருக்கார். இன்றைக்கி ஆச்சி சாமி கும்பிட்டோம். ஆச்சின்னா நம்ம சொந்தக்காரங்க இருப்பாங்கள்ல, அவங்க எங்கள் அத் அதாவது சின்னம்மக்கா பெரியம்மக்கான்னு சொல்லுவாங்க. அவங்க வழியில் ஒரு பாட்டி அம்மா இறந்து ஒரு வருஷம் ஆகுது. அவங்க நினைவு நாளாக இன்றைக்கி சாமி கும்பிட்டோம். அதனால் அவங்க வீட்டில் தான் இன்றைக்கி சாப்பாடு. சரி, புதன்கிழமை வாழ்த்துக்கள் அப்படின்னு. புதன்கிழமை வாழ்த்துக்களா? அது என்ன புதன்கிழமை வாழ்த்துக்கள்? வியாழக்கிழமை அப்படிலாம் வாழ்த்துக்கள் கிடையாதா? புதன்கிழமை தான் வாழ்த்துக்கள் உண்டா? ஆ சரி, புதன்கிழமை வாழ்த்துக்கள். சரி, ஓகே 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 ஓகே. நேரலையில் இருக்கும் உறவுகள் லைக் கமெண்ட் பண்ணுங்கள். புதிய உறவுகளாக இருந்தால் அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்கள். வெல்கம் உறவுகளே, உங்கள் அன்பும் ஆதரவும் தாருங்கள் இந்த அன்பு தங்கைக்கு. வாங்க பேசலாம், நல்லதே பேசலாம். வெல்கம் உறவுகளை. இரு வரேன், ஒரு நிமிஷம்.